எல்லாருக்கும் மாலை வணக்கம். இன்னைக்கு நாம் சீஸ் சாண்ட்விச் தான் செய்ய போகிறோம். வாங்க பார்க்கலாம்.
இதுக்கு தேவையானது
இதுக்கு தேவையானது வந்து கேபே, கொடமிளகாய், கொத்தமல்லி, ஆனியன் ஆனியன், டொமேட்டோ, அதுக்கப்புறம் சீஸ்.
இங்கிலீஷ்லேயே சொல்லு. ஆ
இதை வச்சு வீட்டில் இருக்கிறத வச்சு சீஸ் மட்டும் நீங்கள் வாங்கிக்கலாம். வீட்டில் வேணாம், அது ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும்.
கேரட் போடலாமா வேணாமா?
வாங்க போய் பார்க்கலாம்.
ஆ இந்த சேனலுக்குள்ளே போகிறதுக்குன்னா
இந்த சேனலை பார்க்குறவங்க லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கானை கட் கிளிக் பண்ணிடுங்க.
அங்கே ஸ்கூல் விட்டு வரதுக்குள்ளே செஞ்சு வைக்கணுந்தாங்க. எனக்கு இன்னைக்கு வெள்ளிக்கிழமை வேலை சரியாக இருந்தது.
இதுவும் கரெக்ட் தான். நான் வந்து நான் தான் சொல்லிக்கணும்.
ஆ பாப்பா வந்த பின்னாடி செய்யணுன்ட்டு சரி வேலை சரியாக இருக்குது. அம்மா இங்கே பாருங்க, பட்டர் கட் பண்ணி போட்டுக்கலாம். ஃபஸ்ட்டு கொஞ்சமாக கட் பண்ணி போடுங்க போதும். சீஸை திருவிக்கலாம். திருவி போட்டால் ரொம்ப நல்லாயிருக்கும். இது திருவறதுக்கு மறந்துட்டோம், அதனால் வானல் இறக்கி வச்சுட்டேன். ம் ஆன் பண்ணு. இரு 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 ஆன் பண்ண.
நீங்க படிச்சிருந்தீங்க?
பேசு, நீ தானே பேசுன வீடியோ ஃபுல்லாக பேசு.
இங்கே பாருங்க, சீஸை வந்து நம்ம கட் பண்ணி துருவிட்டோம்.
சத்தம் இதில் திருவியாச்சு. இந்த காப்பர் பாட்டத்தில் வச்சு செய்யலாங்க. ஆனால் ஒவ்வொன்றா தான் வச்சு செய்ய முடியுது, ரொம்ப லேட் ஆகுது. அதனால் நான் தோசைக்கல் வச்சு ரெண்டு ரெண்டாக எடுத்துட்றேன். எவ்வளோ நேரம் ஒவ்வொன்றா அடியெல்லாம் ஒன்றுமே பிடிக்கல பாருங்கள், சூப்பராக இருக்குது. ஆனால் ஒவ்வொன்றா தான் செய்ய முடியுது. தோசைக்கல் வச்சா ரெண்டு ரெண்டு போட்டு எடுத்துடலாம். இருங்க இருங்க இருங்க. பொடி பொடியாக கட் பண்ணி வச்சுக்கிட்டேன். ஆனியன் பொடியாக, குடமிளகா, தக்காளி, கொத்தமல்லி எல்லாம் பொடி பொடியாக கட் பண்ணி வச்சுக்கிட்டேன். இப்போது நம்ம கொஞ்சம் போட்டுக்கலாம். ஃபஸ்ட்டு பட்டர் போட்டுக்கோங்க. தோசை கல்லையோ வானல்லையோ எதில் வச்சாலும். காப்பர் பாட்டில் பெருசாக இருக்கணும். இது அகலமாக இருக்குது, ஆனால் காப்பர் பாட்டிலில் சாதா, அதனால் உடனே அது நல்லா செவக்க ஆரம்பிச்சிருது. அதனால் இந்த பட்டர் போட்டு வச்சா கூட அது அடியில் சீக்கிரமாக இதாகுது. ரெண்டு ரெண்டு வச்சு செய்யலாம். லேட் ஆயிடுச்சு. ஒவ்வொன்றா வச்சு எப்போ செய்யறது? எல்லாம் அப்படியே ரொம்ப வெயிட் பண்ணுறோங்க குழந்தைங்க பாவம் ஸ்கூல் விட்டு வந்து. அவ்வளோதான், பட்டர் ரெடி ஆயிடுச்சு. ஒரு பீஸ் போட்டிங்கனாவே ரெண்டு போட்டுடலாம். பாருங்க, ரெண்டு வச்சு ஒரு திருப்பி திருப்பிக்கோங்க. இதுனா ரெண்டு ரெண்டு போட்டு எடுத்துடலாம் சீக்கிரம்.
சாஸ் போட்டுக்கோங்க. தக்காளி சாஸ் வச்சுருக்கேன்.
யாருமா
அடியில் நல்லா தக்காளி சாஸ் வச்சு நல்லா ஃபுல்லாக ப்ரெட்டு ஃபுல்லாக அப்படி அப்ளை பண்ணிக்கோங்க.
அந்த இடத்த கிளீன் பண்ணு. உட்கார முடியுமா? முடியுமா?
இதுதான் டேஸ்ட்டு.
அது கிளீன் பண்ணு. நாங்க உட்காரணும். செயினா இருந்துட்டு போதும்.
அந்த சேர்
அவன் உட்காரலாம். இவன் உட்காருவான் இந்த நாய்
எல்லாம் ஏன்னா ஸ்கூல் விட்டு வந்து போவாங்க, எதுவுமே சாப்பிடாத இருக்காங்க. இதுக்காக ஒவ்வொன்றா எடுத்து அவங்க என்னைக்கு சாப்பிட்றது?
நீ சாப்பிடு.
அதனால் இதை நல்லா அப்ளை பண்ணிக்கோங்க.
தட்டி விடுப்பா.
தக்காளி சாஸ் வச்சு பண்ணிங்கன்னா தான் சூப்பராக இருக்கும். போட்டுட்டு கொஞ்சம் குடமிளகா,
அந்த பீஸ் அந்த பீஸ்.
கொஞ்சம் ஆனியனு,
என்ன டஸ்ட்பின்ல போட்டு போய் போய் எந்திச்சு வேலை செய்.
கொஞ்சம் தக்காளி, கொஞ்சம் நல்லா வச்சுக்கோங்க. குடமிளகாலாம் கொஞ்சம் நல்லாவே வச்சுக்கோங்க, டேஸ்ட்டு நல்லாயிருக்கும். கொஞ்சம் கொத்தமல்லி தழை இதில் அதே மாதிரி இதுலேயும் கொஞ்சம் ஆனியனு ஆனியன் நல்லா அப்படி வச்சுக்கோங்க. அடுத்தது குடமிளகா வச்சுக்கோங்க. எல்லாம் பொடி பொடியாக கட் பண்ணிக்கோங்க. இப்போ பாருங்கள், ரவுண்ட் ரவுண்டாக வச்சு செஞ்சேன். இது ரொம்ப லேட் ஆகுது ரவுண்ட் ரவுண்டாக, அதனால் பொடி பொடியாக கட் பண்ணிட்டேன். இது குட்டீஸுங்க சாப்பிடவும் நல்லாயிருக்கும். குடமிளகா வச்சாச்சு. இப்போது கொத்தமல்லி தழை, இப்போது சாஸ் திருவி வச்சுருக்கோம் பாருங்கள். திருவி வச்சுக்கோங்க. அப்படியே இது மேலே நல்லா போடுங்க, அப்போ தான் டேஸ்ட்டாக இருக்கும். நிறையா போட்டிங்கன்னா தான்.
இரு, போய் அவங்க செஞ்சுக்கிறாங்க. இஞ்சி
இருமா இருமா கொஞ்சம் இருமா. தக்காளி தக்காளி கொஞ்சம் நல்லாவே வைங்க, நல்லா டேஸ்ட்டு நல்லாயிருக்கும். வச்சுட்டு நீங்கள் இது மேலே ஒரு ப்ரெட்டு வைக்கிறதுனால வச்சுக்கலாம், இல்லை அப்படியே சாப்பிட்றதுனாலும் சாப்பிட்லாம். நான் ஒன்று வைக்கிறேன். இதில் வந்து தக்காளி சாஸ் பண்ணி தொடவிக்கோங்க. இதுலேயும் நல்லா தொடவிக்கோங்க. அது சாப்பிட டேஸ்ட்டாக இருக்கும் பசங்களுக்கு. நாங்களே செஞ்சு வச்சது, வீட்லேயே செஞ்சு வச்சுருக்கேன். இந்த மாதிரி குட்டீஸுங்க கேக்குள்ள அப்படியே அப்படியே வச்சுக்கோங்க. நல்லா போடுங்க.
நல்லா முதல்ல நம்மெல்லாம் அப்ளை பண்ணி வச்சுக்கலாம். தக்காளி சாஸ் எல்லாம் போட்டு அப்படியே எடுத்து எடுத்து லைட்டாக மூடி வச்சிடலாம். இதில் மூடி வைக்க முடியுமா? இல்லை, இதை மூடி வைக்கலாம் பாருங்கள். இதை வச்சுட்டு அடி பிடிச்சிச்சு கொஞ்சம் லைட்டாக. ஆ வச்சிடலாம். டக்கு டக்கு டக்குன்னு ஆகும். இது பாருங்க, வச்சேன், சூப்பராக வந்திருக்கு. செம்மையாக இருக்குது. அப்படியே பெருசு பெருசாக கட் பண்ணி வச்சேன். பட்டர் பத்தாது. அது இது அது நல்லா திருவி போட்டோம்னா அப்படியே மெல்ட் ஆகி அப்படியே ப்ரெட்டில் பிடிச்சிக்கும். அந்த காய்கறியிலெல்லாம் பிடிக்கக்குள்ள டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். பத்தலைன்னா திருவிக்கலாம். இப்போ அப்படியே லைட்டாக திருப்பி போடலாம். அதை
உங்க அம்மா அந்த சாக்ஸ் எடுத்து வைக்க சொன்னாங்க.
சாப்பிட அப்போ தான் டேஸ்ட்டாக இருக்கும். ரெண்டு பக்கம் ப்ரெட்டு செவந்தால் தான் டேஸ்ட்டாக இருக்கும். அனல் கம்மியாக வச்சுருக்கேன். சாஸ் நல்லா போடுங்க. இந்த இது நல்லா போட்டிங்கன்னா தான் அப்படியே அது மெல்ட் ஆகி அப்படியே பிடிக்கும். அப்படியே சாப்பிட நல்லாயிருக்கும். ரொம்ப அனல் வச்சிடாதீங்க, அடி பிடிச்சிக்கும், வேஸ்ட்டாக போயிடும். அப்புறம் ஆளுக்கு ஒவ்வொன்று. இன்னும் கொஞ்சம் திருவிக்கலாம். இது கடையில் வந்து ஒன்று தொண்ணூறுரூபாயோ தொண்ணூறுரூபான்னு நினைக்கிறேங்க. ஆமாம், தொண்ணூறுரூபா தான் ஒன்று. இப்போ தொண்ணூறுரூபானா ஏன் நாங்கள் அஞ்சு பேர் சாப்பிட்டா எவ்வளோ ஆகுது பாருங்கள். அதுக்கு வீட்டில் ஒரு இரநூறுபா முந்நூறுரூபா செலவு. இரநூறுபா பண்ணாலே போதும். பட்ரு சீஸ் எல்லாம் எல்லாம் போட போகிறதில்ல, இன்னொரு நாளைக்கு வச்சுக்கலாம்.
வேணாம் பண்றேன்.
பாதி பாதி தான் போட போகிறேன்.
அடுக்கு
ஆன் பண்ணு. ஆனில் தான் இருக்கா பாருங்கள். சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. இன்னும் கொஞ்சம் சீஸ் இன்னும் கொஞ்சம் போட்டால் செம்மையாக இருக்குங்க. பாருங்க,
மேலே போடணும்.
ரெடி ஆயிடுச்சு.
ஒவ்வொன்றா சொல்லு, இது என்னென்ன போடணும்?
ம்
இது என்ன? ப்ரெட் வச்சாச்சு, தக்காளி சாஸ் போட்டுட்டு சீஸ் கொஞ்சம் போட்டுக்கோங்க.
இது வந்து சீஸ் போட்டு
அதுக்கப்புறம் ஆனியன் போடணும், அதுக்கப்புறம் குடமிளகா போடணும், அதுக்கப்புறம் தக்காளி போடணும்,
ஏய், அவனுக்கு சொல்லி
நெக்ஸ்ட்டு மேலே நம்ம சீஸ் போட்டுக்கலாம்.
இல்லை கொஞ்சம் கொத்தமல்லி தழை,
இப்ப நீங்க ஸ்கிப் பண்றீங்க.
அப்புறம் இந்த சீஸை நல்லா போடணும்.
ஒரு ஆங்கிள் அப்படியே ரொம்ப நகர நகர்ந்துட்டே இருக்கு. ஏன்
அடுத்தது ஒரு ப்ரெட் எடுத்து இதில் தக்காளி சாஸ் வச்சு இது மேலே இப்படி மூடிடணும்.
ஏன்
அவ்வளோதான். கொஞ்சம் இந்த பட்ரு பட்டரை தொட்டு இது மேலே கொஞ்சம் போட்டு இப்படி தொடவி விட்டுருங்க. ஏன்னா அடியில் பட்டர் போட்டிருக்கோம், இது மேலே திருப்பக்குள்ளே இதுலேயும் பட்டர் இருந்தால் தான் நல்ல கலராக வருது. அதுதான் விஷயமே. அந்த பட்டர் வந்து ப்ரெட்டு மேலே இருந்தால் தான் இந்த நம்ம ஹோட்டல்லாம் போய் சாப்பிட்றோம் இல்லைங்களா, அந்த கலர் வருது. இப்போ மூடி வச்சிடலாம். பாருங்கள், செமையாக ரெடி ஆயிடுச்சு. எல்லாம் வாயில் எச்ச ஊறுதுங்கிறாங்க. சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. இது வந்து ரவுண்ட் ரவுண்டாக வச்சு செஞ்சேன் பாருங்கள், ரவுண்ட் ரவுண்டாக அப்படியே முழுசும் வச்சு செஞ்சுருக்கேன்.
அவனுக்குன்ற
இது வந்து பொடி பொடியாக கட் பண்ணி செஞ்சுருக்கேன். செமையாக இருக்குது பாருங்கள்.
கிட்ட போய்
கொஞ்சோண்டு கடிச்சு பார்க்குறேன். வேண்டாம்மா, கொஞ்சோண்டு கடிச்சு பார்க்குறேன். அவங்க வெயிட் பண்ண மாட்டாங்க. நீங்களும் இதே மாதிரி செஞ்சு பாருங்கள், செம்ம சூப்பராக இருக்கும். குழந்தைங்களுக்கு ஒவ்வொன்றும் சாயந்தரம் வந்த வந்த உடனே ஒவ்வொன்றும் கொடுத்தா கூட போதும்.
அது வேணும், அது வேணும். பட்டர்
ம்
நான் ஹிந்தி பேச முடியாது.
பட்டர் தடவி மேலே.
புரியல.
ஏன்?
இது எல்லாம் தொடங்கியாச்சு, அது தொடங்கி தான் திருப்பி போட்டேன்.
பன்னி.
பாருங்க, அப்படியே லேயர் லேயராக வருது. எடுத்து அப்படியே
அவங்களுக்கு அப்ப அவ ஹிந்தி தான் பிரதீஷா, அது அவ முடிச்சுட்டா.
செமையாக இருக்குங்களா? ஆ கொடுத்துட்டேன் உங்களுக்கு. செம்ம டேஸ்ட்டு.
ஹிந்தி ஹிந்தி எக்ஸாம்ல
எல்லாம் வெஜிடபிள் தான் பூரா. செம்ம டேஸ்ட்டாக இருக்குங்க. நீங்களும் இதே மாதிரி செஞ்சு சாப்பிடுங்க.
நீங்க கூட்டிட்டு போவீங்களா?
கொஞ்சம் டைமு இருந்தாலும் நம்ம ஒன்று தொண்ணூறுபாயோ நூறுரூபாயோ இது கடையில் வாங்கினா, அதை விட நம்ம வீட்டில் நல்லா நீட்டாக ஃப்ரெஷ்ஷாக நல்ல இதாக செய்யலாம். நமக்கு உடம்புக்கும் நல்லது. இப்போ அஞ்சு பேருக்கு அஞ்சு ஆறு ஏழு வந்தது. பிள்ளைங்களுக்கெல்லாம் ரெண்டு ரெண்டு கொடுத்துட்டு நான் ஒன்றரை, அவங்களுக்கு ரெண்டரை ஒவ்வொருத்தருக்கும். செம்மையாக இருக்கும்.